வணக்கம். திருக்கோவிலூரில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து மருத்துவமனையை திறந்திட கோரி கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு கோரிக்கை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் திருக்கோவிலூர் நகர குழுவின் 8வது மாநாடு அரசு மருத்துவமனை சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. நகர செயலாளர் BH keeps தலைமை வகித்தார். துணை செயலாளர் அருண்குமார் வரவேற்புரையாற்றினார். மாநாட்டு கொடியை முன்னாள் மாவட்ட செயலாளர் சரவணன் ஏற்றி வைத்து பேசினார். முன்னாள் நகர செயலாளர் BHK Basheer Ahmed துவக்க உரையாற்றினார். மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் எம் கலியபெருமாள், வளர்மதி, ரவி, திருக்கோவிலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் அஞ்சாமணி உள்ளிட்டோர் வாழ்த்தி பேசினார்கள். நிறைவாக மாவட்ட செயலாளர் ராமசுவாமி பேசினார். திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவில் தெப்பக்குளத்திற்கு பெரிய ஏரியிலிருந்து தண்ணீர் வரும் பழைய பாதாள கால்வாயை செப்பனிடவும், நகரில் உழவர் சந்தையை அமைக்கவும், சாலையோர வியாபாரிகளுக்கென தனியாக வணிக வளாகம் அமைக்கவும், பழுதடைந்த காந்தி நூற்றாண்டு மண்டபத்தை அகற்றிவிட்டு புதிய வணிக வளாகம் அமைக்கும் பணியை விரைவுபடுத்தவும் கோரி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் புதிய நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. நகர செயலாளராக BH kips, நகர துணை செயலாளராக அருண்குமார், பொருளாளராக ஆஜின் ஆகியோரும் 11 பேர் கொண்ட புதிய நகர குழுவும் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டது. முடிவில் அருண் நன்றியுரைத்தார்.
தர முடியாது, 25,000 தர முடியாதுன்னு சொல்கிறார். இது யார் வீட்டு பணம்? இது அப்பா வீட்டு பணமாக? அரசாங்க மக்களுடைய பணம். மக்களுடைய பணத்தை வங்கியிலே கடன் வாங்கி திருப்பி செலுத்தக்கூடிய தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய கடமை பொறுப்பு இந்த மேனேஜருக்கு இருக்கு. கொடுக்க மாட்டேன்னு சொல்வதற்கு யார் இந்த உரிமை நமக்கு கொடுத்தது? அதான் நம்முடைய அருண் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நான் இந்த கூட்டத்திற்கு நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன், எந்த ஒரு தொழிலாளிக்கும் வங்கியிலே கடன் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு இந்த மாதவன மேனேஜர் மாதவனுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. ஆகவே தயவு செய்து இங்கு வந்திருக்கிற தொழிலாளி நான் கேட்டுக்கொள்ள நம்முடைய அருமை தோழர் இங்கே வந்திருக்கிற நம்முடைய அருண் அவர்கள் அடிக்கடி சொல்வார். தொடர்ந்து அவர் நம்முடைய தொழிலாளர்களை உதாசீனம் செய்கிறார், அலட்சியப்படுத்துகிறார். ஏராளமான ஷூரிட்டி கேட்கிறார்.